ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் குறிப்பாக இந்தியாவில் கார் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இத்தனை வருஷமாக வந்து மாருதி சுசுகி வந்து கட்டி காப்பாற்றிட்டு வந்த ஒரு முக்கியமான இடத்த வந்து இப்போ Tata Motors வந்து தட்டி பறிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். முன்னாடி தான் மக்கள் வந்து ஒரு விலை கம்மியான காரு, ஹேஷ்பேக் கார்களை தான் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு படி வந்து மக்கள் வந்து மேலே போயிருக்காங்க. ஒரு டிசைனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, சேஃப்டிக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே நமக்கு வந்து தெரிய வருது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அப்கமிங்கில் ஒரு மூணு முக்கியமான இவி கார்கள் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டாட்டாவில் ஹரியர் இவி வந்து வரப்போகுது, மாருதியில் e vitara வந்து வரப்போகுது. அந்த இ விட்டாரோடைய ஒரு ரீபேட்ச்டு வெர்ஷன் தான் டொயோட்டாவில் வந்து அர்பன் க்ரூசர்லையும் இவி வந்து வரப்போகுது. இந்த வரப்போகிற இவி கார்கள் பற்றியும் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மாருதி கைவசம் இருந்த ஒரு டைட்டிலை வந்து இப்போ வந்து Tata Motors வந்து தட்டி பறிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படின்னாலே மாருதி சுசுகி தான் எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா விலை வந்து கம்மியாக இருக்கும், ஒரு பட்ஜெட் விலையில் வந்து இருக்கும், மெயின்டெனன்ஸு பெருசாக வந்து செலவு வந்து வைக்காது, மைலேஜும் நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். எல்லா இடங்களையும் டீலர்ஸ் இருக்காங்க, எல்லா லோக்கல்லையும் எல்லா மெக்கானிக்கும் பார்த்திங்க அப்படின்னா வேலை பார்க்க தெரியும். ஸோ எல்லா விதத்துலையும் மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சஃபிஸ்டிகேட்டடாக இருந்த காரணத்தினால தான் மாருதி சுசுகி நிறுவனம் வந்து டாப்பில் வந்து இருக்காங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா அதிகமான கார்களை விற்பனை பண்ணுறது வந்து மாருதி சுசுகி தான். பட் மாருதியோட எந்த ஒரு இடத்த வந்து இப்போ வந்து டாட் டாட்டா வந்து தட்டி பறிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் அதிகமாக விற்பனையான கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இத்தனை வருஷமாக வந்து மாருதி சுசுகி நிறுவனத்தினுடைய கார்கள் தான் வந்து முதல் இடத்துல வந்து இருந்துச்சு. இப்போ வந்து முதன் முறையாக ஒரு முப்பது நாற்பது வருஷத்தில் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா Tata Motors வந்து அந்த இடத்த வந்து பறிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு ஒன் இயரில் அதிகமாக விற்பனையான ஒரு டாப் ஃபைவ் கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அஞ்சாவது இடத்துல வந்து ஹுண்டாய் கிரெட்டா கார் வந்திருக்கு. கிரெட்டாவில் இப்போ தான் இவி அப்டேட்டும் வந்து கொடுத்தாங்க. இருபத்தி அஞ்சாயிரம் கொடுத்து நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிரெட்டா எஸ்யூவிக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த காரில் தொடர்ந்து வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் ஈவியும் இப்போ வந்து வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல மாருதியில் பிரெஸ்ஸா கார் வந்திருக்கு. இப்போ கிரெட்டாவை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது கார்கள் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. இப்போ நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய பிரெஸ்ஸா ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபது கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அடுத்து மூணாவது இடத்துல வந்து மாருதியில் எர்டிகா வந்திருக்கு. எர்டிகா வந்து ஒரு எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய ஒரு கார், ஒரு மல்டி யூட்டிலிட்டி வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு ஆறு பேர் ஒரு ஏழு பேர் வந்து ஃபேமிலியாக வந்து போகலாம், நிறைய திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ எர்டிகா பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு கார்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து விற்பனை ஆயிருக்கு. முன்னாடி தான் வந்து சின்ன கார் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. இப்போலாம் ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற காராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மாறிட்டு வராங்க. அடுத்து ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வேகனார் கார் வந்து இருக்குது. இந்த ஒரு கார் மட்டும்தான் இந்த டாப் ஃபைவ்க்குள்ளே இருக்கக்கூடிய கார்களில் ஹேஷ்பேக் கேட்டகரியில் வரக்கூடிய கார்கள். முன்னாடிலாம் அந்த டாப் ஃபைவ்னு எடுத்தால் பெரும்பாலும் ஹேஷ்பேக் கார்கள் தான் வரும். பட் இப்போ வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எஸ்யூவி பக்கம் எம்பிவி பக்கம் மக்கள் மாறிட்டாங்க.
வேகனார் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அப்போ இந்த நாலு கார்களுமே அந்த ஒன்று எண்பத்தாறில் ஆரம்பித்து ஒன்று தொண்ணூறுக்குள்ளே தான் வந்து இருக்குது. ரெண்டு லட்சத்தை எந்த ஒரு காருமே வந்து ரீச் பண்ணலை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துக்கு இப்போ வந்து டாடா பஞ்ச் கார் வந்திருக்கு. பஞ்சை பொறுத்த வரைக்கும் ஒரு மைக்ரோ எஸ்யூவி டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முப்பது கார்கள் பார்த்தீங்கன்னா Tata Motors வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம மாருதி வேகனார் காரை விட ஒரு பதினோராயிரம் கார்கள் வந்து அதிகமாக வந்து டாடா பஞ்ச் வந்து விற்பனை ஆயிருக்கு. அப்போ வந்து அந்த முதல் இடத்த மாருதி கிட்ட இருந்து முதன் முறையாக பார்த்தீங்கன்னா டாடா வந்து தட்டி பறிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ அந்த பஞ்ச் காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து சேஃப்டி வைஸ் வந்து பஞ்ச் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ஒரு காரு. இப்போ இந்த கார் வந்து டிசைன் வைஸும் வந்து நல்லாயிருக்கும். நல்ல ஒரு குவா குவாலிட்டியான ஒரு ப்ரீமியம் ப்ரீமியம் டச்சில் வரக்கூடிய கேபின் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி முந்நூற்றறுபது டிகிரி கேமரா ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வரும், எல்இடி டிஆர்எல் வரும். அதே மாதிரி நமக்கு டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி டாப் ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்ச் காரில் வந்து கொடுக்குறாங்க. கிராஷ் டெஸ்ட்லையுமே வந்து நமக்கு வந்து நாலு ஸ்டார் ரேட்டிங்கும் வந்து வாங்கியிருக்கு. அந்த வகையில் வந்து ஒரு சேஃபான ஒரு ஒரு ப்ரீமியம் டச்சில் ஒரு டிசைன் வைஸும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காராக வந்து பஞ்சு கார் வந்திருக்கு. அதனால தான் இந்த காருக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ ஓவராலாக எல்லா விதத்துலையும் வந்து பெட்டராக இருக்கிறதுனால தான் இந்த காருக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஹரியரில் இவி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு வந்து பாரத் எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ண போகிறாங்க. அதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போ இந்த காரில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம புதுசாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா இப்போ வந்து ரோட்டில் வந்து டெஸ்ட் பண்ணாங்க. அந்த டெஸ்ட் பண்ண ஃபோட்டோஸ் வந்து வெளியானது. அதில் பார்த்தீங்கன்னா ரியரில் வந்து இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஐசி இன்ஜினில் வந்து செமி இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் செட்டப் தான் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஃபுல்லி இன் இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் கொடுக்குற காரணத்தினால எல்லா விதமான டெரைன்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக வந்து போக முடியும். அப்போ வந்து அந்த ஒரு ரைடபிலிட்டி வந்து ஐசி இன்ஜினோட இவியில் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இன்னும் வந்து Tata Motors பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி வந்து டிசைன் வைஸ்னு வந்து பார்க்குறப்ப ரியரில் பார்த்தீங்கன்னா கனெக்டட் எல்இடி டெயில் லைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி புதிய பம்பர் வந்து ரியரில் வந்து கொடுக்குறாங்க. டோர் ஹேண்டில் பொறுத்த வரைக்கும் ஐசி இன்ஜினில் வர மாதிரி தான் கொடுக்குறாங்க. வீல்ஸும் வந்து ஏரோடைனமிக்காக வர மாதிரி வந்து பத்தொம்போது இன்ச்சில் வந்து வீல்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி மற்ற இன்டீரியர் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஐசி இன்ஜினில் எப்படி வருமோ அதே மாதிரி தான் வரப்போகுது. பேட்டரி பேக்னு பார்த்தோம்னா எண்பது கிலோ வாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. அராய் சொல்கிற ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணோம்னா அறநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ட்ராவல் பண்ணலாம்னு வந்து சொல்கிறாங்க. பட் வந்து ரியல் டைமில் நமக்கு வந்து ஐநூறு கிட்ட வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து dual motor all wheel drive system செட்டப்பும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹரியர் இவியில் வந்து நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் வந்து இ விட்டாராவும் நமக்கு வந்து வரப்போகுது. இ விட்டாரால் தொடர்ந்து வந்து டீசர்ஸ் வந்து வெளியிட்டு இருக்காங்க. நிறையா புது விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தெரிய வருது. அந்த வகையில் வந்து இ விட்டாராலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா டெரைன்லையுமே ஒரு ரஃப் ரோட்ஸில் கூட வந்து கம்ஃபர்டபுளாக வந்து ரைட் பண்ணுற மாதிரி சஸ்பென்ஷன் செட்டப் வந்து இ விட்டாராலையுமே வந்து நமக்கு வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஃபோர் வீல் டிரைவ் சிஸ்டமும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஆஃப் ரோடுக்கான எல்லா க்ரெடென்ஷியலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த e vitara காரில் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ சிட்டியில் வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும். டைமென்ஷன்ஸ்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு எம்எம் லென்த் வரும். வித்து வந்து ஆயிரத்தி எட்நூறு எம்எம் வரும். ஹைட் வந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு எம்எம் வரும். வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு எம்எம் வரும். இப்போ இந்த e vitara வரக்கூடிய ஃபீச்சர்ஸ்னு பார்க்குறப்ப ரெண்டு விதமான பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. நாற்பத்தி ஒன்பது கிலோவாட் பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து டூ வீல் டிரைவ் சிஸ்டம் தான் வந்து வரும். அது வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி எண்பத்தி ஒன்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இன்னொரு புறம் வந்து நமக்கு வந்து அறுபத்தொரு கிலோவாட் பேட்டரி பேக் வந்து இருக்குது. அது வந்து two wheel drive system, all wheel drive system அப்படின்னு ரெண்டு விதமாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து டூ வீல் டிரைவ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி எண்பத்தி ஒன்பது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் எடுத்தோம் அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஒரு பிரேக் ஹார்ஸ் பவரையும் முந்நூறு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ ரேஞ்சுன்னு பார்க்குறப்ப ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் வந்து சிங்கிள் சார்ஜில் வந்து ரேஞ்ச் போகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடாஸ் டெக்னாலஜி வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. முந்நூற்றறுபது டிகிரி கேமரா ஃபீச்சர் வருது, சன்ரூஃப் வருது, ஃபுல்லாக எல்இடி லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக டிஜிட்டல் கன்சோல் வந்து வரப்போகுது. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் பெரிய சிஸ்டமாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி சென்டர் சென்டர் கன்சோல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளோட்டிங் டைப்பில் ஒரு ஃபீச்சரிஸ்டிக்காக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஸ்போக் ஸ்டியரிங் வீல் வந்து வரப்போகுது. எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக்கிங் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா e vitara காரில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டாவில் வந்து அர்பன் க்ரூசர்லாம் ஈவி வந்து வரப்போகுது. இது வந்து அப்படியே நமக்கு வந்து இ விட்டாரோடைய ஒரு ரீபேட்ச்டு வெர்ஷன் தான். இப்போ இந்த காரோடைய டைமென்ஷன்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க. லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு எம்எம் வரும். வித்து வந்து ஆயிரத்தி எட்நூறு எம்எம் வரும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது எம்எம் வந்து வரும். இந்த கார்லையுமே சேம் தான். நமக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது கிலோ வாட்டு அறுபத்தி ஒரு கிலோ வாட் வந்து கொடுக்குறாங்க. பட் பவரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து வருது. இப்போ வந்து நாற்பத்தி ஒன்பது கிலோ வாட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி நாலு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அறுபத்தி ஒரு கிலோ வாட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தி நாலு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆல் வீல் டிரைவ் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா இந்த கார்லையுமே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம இ விட்டாரை விட பார்த்தீங்கன்னா டிசைன் வைஸ் வந்து அந்த ஒரு டொயோட்டா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ண மாதிரி தான் வந்து தெரியுது. சின்ன சின்ன சேஞ்சஸும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோம்னா முந்நூற்றறுபது degree camera, multiple airbags, ADAS technology, adaptive cruise control, அதே மாதிரி நமக்கு வந்து பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டிஜிட்டல் கன்சோல், பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் touch screen infotainment system, rear சீட்டை வந்து நம்ம வந்து ஸ்லைட் பண்ணிக்கலாம், ரெக்லைனும் வந்து பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. செமி லெதர் அப்போல்ஸ்ட்ரி வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இருபது லட்சத்துலேருந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நன்றி.